அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனத்தின் நிரந்தர உறுப்புரிமை குறித்து நடைபெற்றிருக்கக்கூடிய வாக்கெடுப்பில் பெருமளவான நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் நடைபெற்றிருக்கக்கூடிய வாக்கெடுப்பில் சுதந்திர பாலஸ்தீன தனித்தாயகம் அமைய வேண்டும் என்ற கோரிக்கைக்கு இணைவாக வாக்களித்திருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் நீண்ட நாட்களாக பேசப்பட்ட இந்த விடயம் இன்று விவாதத்துக்கு வந்தபோது இந்த வாக்களிப்பில் நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகள் பாலஸ்தீன மக்களுக்கு பாலஸ்தீன தனித்தாயகம்தான் தீர்வு எனவும், குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனம் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நிரந்தர உறுப்புரிமை கொண்ட நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகள் வாக்களித்திருக்கின்றார்கள். ஒன்பது நாடுகள் எதிராக வாக்களித்திருக்கின்றார்கள். இருபத்தி ஐந்து நாடுகள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. அவர்கள் எந்த பக்கமும் ஆதரவில்லாத ஒரு எந்த கொள்கையும் இல்லாதவர்களாக இருபத்தி ஐந்து நாடுகள் மதில் மேல் பூனைகளாக இருந்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலினுடைய சட்ட விதிமுறைகளுக்கு அமைவாக இந்த தீர்மானம் தற்பொழுது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையின் தீர்மானம் சட்ட ரீதியாக அங்கீகாரமற்ற விடயமாக இருந்தாலும் உலக நாடுகள் பலவும் பாலஸ்தீன தனித்தாயகத்தை அங்கீகரிப்பதற்கும் பாலஸ்தீனம் ஐநாவில் நிரந்தர உறுப்புரிமை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலும் ஆதரவு நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருப்பது பாலஸ்தீன மக்களுக்கான ஆதரவு தளம் அதிகரித்திருப்பதையே காட்டி நிற்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை சட்ட வரையறை அல்லது சட்ட அங்கீகாரமிக்க பாதுகாப்பு கவுன்சிலும் இந்த விடயம் குறித்து பரிசீலனை செய்து முறையான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த வாக்கெடுப்பின் பின்னர் அங்கு வழங்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அடுத்து ராஃபா மீது ஒரு மிக கொடூரமான தாக்குதலை இஸ்ரேலிய இராணுவம் மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் கிழக்கு ரஃபாவிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் மக்கள், ஏறக்குறைய பதினான்கு லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய ராஃபா பிரதேசத்தை விட்டு வெளியேறாமல் இறுதி வரை அங்கேயே இருக்கப் போவதாக லட்சக்கணக்கான மக்கள் தெரிவித்திருப்பதால் அங்கு ஒரு மிகப்பெரிய மனித பேரழிவு ஏற்படலாம் என்ற அச்சம் பலருக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் இராணுவத்தின் தாக்குதல் காரணமாக ராஃபா நகரின் பல மருத்துவமனைகள் ஒன்றன்பின் ஒன்றாக செயலிழந்து வருவதான துயரமிக்க செய்தி வெளியாக இருக்கின்றது. ராஃபா நகரில் மருத்துவமனைகள் தொடர்ச்சியாக செயலிழந்து வருவதால் நோயாளிகள் மற்றும் காயமடைந்தவர்கள், தீவிர நோய்வாய்ப்பட்டவர்கள் மருத்துவமனைகளிலிருந்து வெளியேற்றப்படுவதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே மருத்துவ வசதிகள் குறைந்த பகுதிகளில் மிக குறைந்த வளங்களை வைத்து அங்கு மருத்துவம் செய்து வந்த மருத்துவர்கள் இந்த கொடூரமான தாக்குதலில் அந்த பணியையும் விட்டு கையை கைவிட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக கவலையுடன் தெரிவித்திருக்கின்றது பாலஸ்தீன மருத்துவர்கள் சங்கம். இந்த சூழ்நிலையில் குறிப்பாக பல மருத்துவமனைகள், அல் நஜார் மருத்துவமனை ஏற்கனவே சேவையிலிருந்து விலகி இருக்கின்றது. குவைத் மருத்துவமனையும் இஸ்ரேலிய தாக்குதல்கள் காரணமாக இயங்கவில்லை. இந்த நிலையில் தற்போது ஓரளவுக்கேனும் இயங்கி வரக்கூடிய அல் அக்ஸா தியாகிகள் மருத்துவமனையும் இன்னும் சில நாட்களுக்கு, அதாவது நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மட்டுமே அந்த மருத்துவமனையை இயக்கக்கூடிய அளவுக்கான எரிபொருள் காணப்படுவதால் நாற்பத்தெட்டு மணி நேரத்தின் பின்னர், அதாவது இன்னும் இரண்டு நாட்களின் பின்னர் மருத்துவமனையை இயக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும் என்பதால் உடனடியாக ஐக்கிய நாடுகள் சபையும் உலக நாடுகளும் இந்த மருத்துவமனையை தொடர்ச்சியாக இயங்க வைப்பதற்கு உதவி செய்ய வேண்டும் என காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் உலக நாடுகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் வெறும் கண்டனத்தையும் அறிக்கைகளையும் தெரிவித்துவிட்டு பாலஸ்தீன மக்களின் பெருந்துயரை வெறும் பார்வையாளராக பார்வையிட்டு வருவதை நாங்கள் தொடர்ச்சியாக அவதானிக்கின்றோம். இந்த நிலையில் காசாவில் அல் ஷிபா மருத்துவமனை முதல் பல மருத்துவமனைகள் தாக்கப்பட்ட போது எந்த நடவடிக்கையும் எடுக்காத இந்த உலகம் ராஃபாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் மீதான இஸ்ரேலிய தாக்குதலையும் அமைதியாக கைகட்டி வழிவிட்டு நிற்பது மிக பெரும் துயரமாக இருக்கின்றது. இந்த நிலையில் இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவில் தலைநகரில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்துக்கு வெளியே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக மக்களும் இந்தோனேசியா பல்கலைக்கழக மாணவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதாகவும், குறிப்பாக போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய மக்கள் அமெரிக்க தூதரகத்துக்கு முன்பாக தற்காலிக முகாம் ஒன்றை அமைத்து அங்கு பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் குறிப்பாக ரஃபா மீதான தாக்குதலை இஸ்ரேலிய இராணுவம் ஆக்கிரமித்ததின் பின்னர் ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கம் அல்லது ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கம் மிக கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேல் மீது நேரடியாக தொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே இஸ்ரேலினுடைய முக்கிய நகரங்கள் மீது நேரடியாக ட்ரோன்கள், பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு தாக்கிய ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கம் இன்றைய நாளில் பல முனைகளில் ஒரே நேரத்தில் மிக பெரும் தாக்குதலை நடத்தி இஸ்ரேலை திணறடித்திருக்கின்றார்கள். ஒரே நேரத்தில் ட்ரோன்கள், குரூஸ் ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் பல்வேறுபட்ட நவீன ஆயுதங்களை கொண்டு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இதில் இஸ்ரேலினுடைய இராணுவம் பயன்படுத்தக்கூடிய விமானப்படை தளம், ஈலாட்டில் அமைந்திருக்கக்கூடிய முக்கியமான எண்ணெய் துறைமுகம், இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய உளவு கண்காணிப்பு மையம் மற்றும் பல்வேறுபட்ட லிவியன் தளம் மற்றும் எலிஃபெல் தளம் போன்ற பல தளங்கள் மிக பெரும் சேதத்துக்குள்ளாகி இருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அண்மைய சில நாட்களாக ஈராக்கிய இயக்கத்தின் தாக்குதல் அதிகரித்திருப்பதால் இஸ்ரேலுக்கு மூன்று முனைகளில் மிக பெரும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே காசா ரஃபாவுக்குள் ஹமாஸ் படைகளினுடைய தாக்குதல், லெபனானிலிருந்து கிஸ்புல்லாக்களின் தாக்குதல், ஈராக்கிலிருந்து நேரடியாக ஆரம்பித்திருக்கக்கூடிய இவர்களின் தாக்குதல் என மும்முனையில் இஸ்ரேல் நெருக்கடிகளை சந்தித்து வரக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் ராஃபாவுக்குள்ளும் இன்றைய தினம் மிக கடுமையான தாக்குதல்களை ஹமாஸின் அல்கசாம் பிரிகேட்டும் இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் படைப்பிரிவினரும் இணைந்து நடத்தியிருக்கின்றார்கள். இவர்கள் நடத்தியிருக்கக்கூடிய கன்னி வெடி தாக்குதலில் கன்னி வெடிகளை புதைத்து வைத்துவிட்டு போது இஸ்ரேலிய டேங்கிகள் கவச வாகனங்கள் வரும் பொழுது தூரத்தை இருந்து ரிமோட் கண்ட்ரோல் மூலம் வெடிக்க வைத்ததில் ஒரு இஸ்ரேலிய மெர்காவா டேங்கி முற்றாக சிதறடிக்கப்பட்டதாகவும் இதில் ஐந்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அதேபோல அல்கசாம் படைப்பிரிவினருக்கும் ரஃபாவுக்குள் ஊடுருவிய இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இடையில் நேருக்கு நேராக பல இடங்களில் மிக கடுமையான துப்பாக்கிச் சண்டையும் நடைபெற்றிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சண்டையிலும் கணிசமான இழப்புகள் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஏற்பட்டிருப்பதாக சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவத்திற்கு ராஃபா மோதலில் ஏற்பட்ட இழப்புகளை உறுதி செய்வதைப் போல அங்கே இறந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினரின் உடலங்களை எடுத்து செல்வதற்காகவும் காயமடைந்த இஸ்ரேல் துருப்புக்களை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்காகவும் அவசர அவசரமாக இஸ்ரேல் இராணுவத்தின் ஹெலிகாப்டர்கள் ராஃபாவுக்குள் நுழைந்து அவர்களை அள்ளி சென்றதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நிச்சயமாக சாதாரண தாக்குதல்கள் இடம்பெறும் போது வெறும் ஆம்புலன்ஸ் வண்டிகளே பயன்படுத்தப்படுவது வழமையான விடயமாக இருக்கின்றது. ஆனால் ஹெலிகாப்டர்களில் கொண்டு செல்லப்பட்டமையினால் அங்கு நிலைமை தீவிரமாக இருப்பதும் இஸ்ரேல் இராணுவம் பெரும் இழப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள் என்ற விடயமும் தெளிவாக இருக்கின்றது. அடுத்து கிரியாட் சாம்னோ மீது கிஸ்புல்லா ஒரு மிக கடுமையான தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் காரணமாக பல்வேறுபட்ட இஸ்ரேலிய இராணுவ தளங்களுக்கு மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. கிரியாத் சோம்னா மட்டுமல்ல, பல்வேறுபட்ட வடக்கு இஸ்ரேல் பகுதிகளுக்குள் கிஸ்புல்லா கடுமையான ஏவுகணை தாக்குதலை நடத்தியதால் இன்றைய தினம் வடக்கு இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகரங்களில் தொடர்ச்சியாக சைரன் ஒலிக்கவிடப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்ல, கிஸ்புல்லாக்கள் மெட்டுலா இராணுவ தளத்தை இலக்கு வைத்தும் ஒரு மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை ஏடிஜிஎம்எஸ் மற்றும் புர்கான் ஏவுகணைகளை கொண்டு நடத்தியதும் இஸ்ரேல் இராணுவத்திற்கு கணிசமான சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. இவை தற்போது வரை வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்க தொடர்ச்சியாக காசா, இஸ்ரேல், ரஃபா உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.